ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா லெமன் சாதமும் கதம்பகாய் போட்டு கூட்டுன்னு தாங்க பண்ணியிருக்கோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து நாட்டுக்காய் தாங்க எடுத்துக்குவாங்க. ஸோ பார்த்திங்கன்னா கேரட்டு, பீன்ஸு, கோழி அவரை, சாதா அவரை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா ரெண்டு எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் ரெண்டு, மீடியம் சைஸ் வெங்காயம் தக்காளி தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெயினாக வந்து கத்திரிக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்குங்க. ஸோ நம்ம இருக்கிற காய்கள்லாம் போட்டு நம்ம கூட்டு பண்ண போகிறோம். நான் வந்து இன்றைக்கி இந்த காய் தாங்க எடுத்திருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் வச்சு அதில் வந்து நல்லெண்ணெய் தாங்க ஊற்றணும். இந்த கூட்டுக்கு வந்து நல்லெண்ணெய் தாங்க டேஸ்ட்டு. ஸோ நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்கிறதுக்கு வந்து ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் கடுகு, ரெண்டு ஜீரகம், கடுகு நல்லா பொரியவும் ஜீரகம் போடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வெட்டி வச்ச வெங்காயம், தக்காளி இது போட்டுக்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை அதையும் போட்டுட்டு சும்மா அந்த ஒரு டேஸ்ட்டுக்காக பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி போட்டுக்கோங்க. ஸோ பச்சை மிளகா அந்த வாசம் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அதையும் போட்டு நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வெட்டி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தக்காளியும் போட்டு நல்லா வணக்கிட்டு நம்ம வந்து வெட்டி வச்ச காய்கள்லாம் போட்டு நம்ம அதையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். ஸோ இதில் எல்லா காயுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். பரங்கிக்காய், ஸோ பூசணிக்காய் எல்லாமே சேர்த்து நான் வீட்டில் இருக்க காய் வச்சு நான் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்ச கா கேரட்டு, பீன்ஸு, ஸோ வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கோழி அவரை எல்லாம் போட்டு நான் பண்ணியிருக்கேன். ஸோ கத்திரிக்காய் எல்லாம் அது வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நல்லா அந்த காயை நல்லா எண்ணெயிலே நம்ம வணக்கி விடணும். வணக்கிட்டு ஸோ அதுக்கு வந்து மிளகாத்தூள், மஞ்சள் தூள், சாம்பார் தூள். ஸோ சாம்பார் தூள் இல்லைன்னா வீட்டில் குழம்பு குழம்பு தூள் நம்ம அரைச்சிருப்போம்ல, ஸோ அது சேர்த்துக்கலாம். அதையும் போட்டு நம்ம வந்து நல்லா கிண்டிட்டு தேவைக்கு தண்ணி ஊற்றிட்டு அந்த காய் முங்குற வரையும் தண்ணி வச்சா போதும். நம்ம கூட்டாக தான் பண்ண போகிறோம், குழம்பா பண்ண கிடையாது. ஸோ குழம்பா வச்சா அது வேறு மாதிரி டேஸ்ட்டு போயிடும். ஸோ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வேகட்டும். வேகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வேக வச்சா தான் அந்த காய்கறிகளெல்லாம் உப்பு நல்லா இறங்கும். ஸோ அது மாதிரி கொஞ்சமாக தேவைக்கேற்ற உப்பு போட்டு நம்ம இது வந்து ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக ஜீரகம், நான் காமிச்சிருக்கேன் பாருங்க, இந்த மெஷர்மெண்ட்டு போதும். அப்புறம் துருவன தேங்காய் கொஞ்சம் ஒரு மூணு ஸ்பூன், நா நாலு டேபிள் ஸ்பூன் போதும். கொஞ்சமாக போட்டு அரைச்சா போதும். அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம அந்த வேக வச்சதில் நம்ம ஊற்றிக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக ஜாரில் போட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டு நல்லா கொதித்து தண்ணி நல்லா வற்றிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்ட்டை நம்ம போட்டுடலாம். போட்டு அந்த ஜாரில் ஊற்றிருக்கோம்ல, அதுக்கும் தண்ணி அலசி அந்த தண்ணியை ஊற்றிக்கோங்க. ஸோ நல்லா கூட்டு மாதிரி வந்துடும். தண்ணி நம்ம நிறையா சேர்த்துக்கல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூட்டு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நல்லா கொதிக்க விட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம கொதிக்க விட்டால் போதுங்க. அடுப்பை கம்மியாக வச்சு கொதிக்க விடுங்க. நல்லா செம்ம டேஸ்ட்டாக கலர்ஃபுல்லாக வந்துருச்சுங்க. ஸோ தேவைக்கு நீங்கள் உப்பு பார்த்து நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து லெமன் சாதமும் இந்த கூட்டும் தாங்க பண்ணியிருக்கேன். இது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா வெரைட்டி ரைஸ்க்கு நல்லாயிருக்கும். அதாவது புளியோதரை, தயிர் சாதம், வெண்பொங்கல் ப்ளஸ் வந்து லெமன் சாதத்துக்கும் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ பொங்கலுக்கு கொஞ்சம் தண்ணியாக வச்சிட்டோன்னா பொங்கல் கூட்டுங்க அதுதான். ஸோ நான் வந்து லெமன் சாதத்துக்கு பண்ணியிருக்கேன். வாங்க நம்ம நல்லா பாத்திரத்தில் மாற்றி காமிக்கிறேன். ஸோ லெமன் சாதமும் கூட்டும் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். அதாவது விற்காமல் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு வந்து விற்காது, பெரட்டி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.